Saturday special chicken masala chicken gravy. பாருங்கள், வெங்காயம் தக்காளி போட்டு மொதல் வதக்கிட்டு இருக்கோம். ஆமாம், நல்லா கோல்டு நேரத்தில் அப்படி வரணும். வந்த உடனேயும் இப்போ என்ன பண்ணுறோம், வேக வச்ச சிக்கனை
சிசருங்க கட் பண்ணிக்கோ.
வேக வச்ச சிக்கனை எடுத்து அந்த வெங்காயம் தக்காளியில் போடுறோம். போட்டு சுத்தமாக எடுத்து எல்லாம் அதில் போட்டுருவோம். போட்டுட்டு என்ன பண்ணுறோம், போட்டாச்சு இல்லையா?
கட் பண்ணிட்டு அடுத்து போடு, அவ்வளோதானே. கட் பண்ணு.
இப்போ ஒரு அப்படி எல்லாத்தையும் ஒன்றா மிக்சிங் ஆக்கி
நாளைக்கு அவன் ஸ்டார்ட் ஒரே ஆள் உட்காந்து ஓட்டி பார்க்குறாங்க.
மிக்சிங் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
என்னப்பா? சிக்கன் மசாலா தயார் நிலையில் உள்ளது.
கரம் மசாலா போடணும், அப்புறம் மஞ்சள்தூள் போடணும், உப்பு தேவைங்கிற அளவுக்கு போடணும், மிளகாத்தூள் போடணும், பெப்பர் போடணும்.
அவனாடா நீ லைன் பண்ணா
எல்லாம் போட்டு கொஞ்சம் அப்படி வேக விடணும். இஞ்சி பூண்டு அதில் போடுவோம். இஞ்சி பூண்டு இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றுறோம்.
எதனா பேசி ஊத்து. தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம்.
தேங்காய் ஊற்றுறது
இஞ்சி கொத்தமல்லி போட்டாச்சு, இஞ்சி பூண்டு போட்டாச்சு.
நெஞ்சுக்குள்ளே எதுவும் இருக்காது. அதனால் வந்து நெஞ்சு கரிச்சிக்கிட்டு இருக்காது. இது வந்து ஜீரண சக்திக்கு நல்ல தரமானது.
பார்த்தாலே எச்சி ஊறுது.
இதை போட்டுக்கணும்.
ஆமாம்,
போட்டு கழுவி ஊற்றிடணும். நல்லா திரும்ப ஒரு கிளறு கிளறி விட்டு
பாருங்க கலர் எப்படி இருக்கு பாருங்க.
பாருங்கள், எவ்வளோ பதம் வந்திருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அங்கிட்டும் கிண்டி விட்டுக்கணும்.
ஈரல் பற்றிலாம் கோழி, நாட்டுக்கோழி ஈரல்,
ஓகேவா? பாருங்கள், ஈரல், கோழி ஈரல், நாட்டுக்கோழி ஈரல்.
நாட்டுக்கோழி சமையல் பாருங்க மசாலா. ஆமாம்,
ஆமாம்,
கறி வேக வச்ச தண்ணியை ஊற்றணும்.
1 கிலோ 1.25 கிலோ இருக்கும் இது.
கறி வேக வச்ச தண்ணி ஊற்றுறோம் பாருங்க.
போட்டாச்சா? இப்போ வந்து அந்த கறியை வேக வச்ச தண்ணியை அதில் ஊற்றணும். நல்லா இப்போ இன்னொரு வாட்டி கிளறி விட்டுருணும்.
வேணும்னா இன்னும் ஊற்றிக்கலாம்.
பார்த்தீங்களா எப்படி கொதிக்குது?
சிக்கன் கிரேவி, சிக்கன் மசாலா ரெண்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கொதிச்சதா? நல்லா அதில் கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விட்டுறணும்.
சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் அருமையாக இருக்கும்.
தூவி விட்டால் சும்மா அருமையாக இருக்கும். கலர் பார்த்தீங்களா?
ஆமாம்,
கலரை பார்த்தா உடனே உங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோணும்.
நெடி ஏறுது சமைக்கும்போது. ஆமாம், வந்துருச்சு. சாப்பிட்ற பக்குவத்துக்கு வந்தாச்சு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கட்டியாக குளு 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 குளுன்னு இருக்கும். சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம், இட்லி தோசை எதுக்கு வேணாலும் இதை தொட்டுக்கலாம். அருமையாக இருக்கும். செய்யணுன்னா சொல்லுங்கள்.